புது வருஷம் பிறக்க போகுதுன்னு சொன்னாலே செல்ல பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பலனா வந்து குமியுது. சரி, நம்ம ராசிக்கு என்ன சொல்றாங்கன்னு செல்ல எடுத்து பார்த்தோம்னா, 12 ராசியில கொடி கட்டி பறக்க போறது என் ராசி தானா. மண்ணு மனை பொண்ணு பொருள் செல்வ செழிப்பு எல்லாமே குமிய போகுதான். இது இந்த வருஷம் சொன்னது கிடையாது, போன வருஷம் சொன்னது. அதே வாய் தான், அதே ஜோதிடர் தான். ஆரம்பிக்கும் போது எப்படி திரும்ப ஆரம்பிச்சாரு? போன வருஷம் நாய் படாத பாடுபட்டிருப்பீங்க, படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு அதே டயலாக் தான் வந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுமா தெரியுது? நமக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும், நடக்கிறது தான் நடக்கும். ஆனால் நம்மளோட முயற்சியையும் நம்மளோட உழைப்பையும் எப்பயுமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்கும்.
4, 3, 2, 1, go.
புத்தாண்டு சபதம்னு ஒவ்வொரு வருஷமும் நம்ம எடுப்போம். அதாவது இந்த வருஷம் வெயிட் லாஸ் பண்ணணும், இதை அச்சீவ் பண்ணணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு இந்த மாதிரிலாம் எய்ம் பண்ணுவோம். இதெல்லாம் லைஃப்பில் எப்போ வேணாலும் வந்துடும். ஆனால் எப்போவுமே ஒரே ஒரு சபதம் எடுங்க, யார்கிட்டையும் நம்ம ஏமாறக்கூடாதுன்னு. ஏமாற்றத்துக்கு முக்கிய காரணம் என்னன்னு தெரியுமா? நம்ம ஒருத்தவங்க மேலே வைக்கிற அளவுக்கு அதிகமான நம்பிக்கை தான். யார் மேலேயுமே நீங்கள் நம்பிக்கையே வைக்காதீங்க. அது எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலுமே உங்கள் கண்ணில் வர்ற கண்ணீரை துடைக்கிறது உங்கள் கையாக மட்டும்தான் இருக்கணும். எதிரியை கூட நம்புங்க, ஆனால் கூடவே இருந்து துரோகம் பண்ணுற நண்பனை நம்பவே நம்பாதீங்க. இது லாஸ்ட் இயர் நான் கற்றுக்கிட்ட பாடம். இந்த புது வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்குற வருஷமா அமையட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.